எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஒரு காட்டில் வந்து ஒரு புலியும் கழுதையும் சந்திச்சுக்கிட்டாங்க. கழுதை சொல்லுது, இன்னைக்கு நான் வயிறு நிறையா சாப்பிட்டேன் ஃபுல்லாக. இன்னைக்கு என்னப்பா சாப்பிட்ட? புல் சாப்பிட்டேன். அதுவும் புல் என்ன கலர் தெரியுமா இருந்தது? ஊதா கலராக இருந்துச்சு அப்படின்ட்டு. புலிக்கு ஷாக் ஆயிடுச்சு. என்னது புல் வந்து ஊதா கலரா? ஏ பச்சை கலரு புல், நீ ஏன் புதுசாக ஊதா கலருங்கிற அப்படின்னு புலி வந்து கழுதைகிட்ட சொல்லு. கெட்டையவே கிடையாது, நான் காலையில் சாப்பிட்ட புல் ஊதா கலர் தான், நீ தான் மாற்றி சொல்கிறேன்னு பயங்கர ஆர்கியூமெண்ட் போயிட்டுருக்கு. புலி தலையால் அடிச்சுக்குது, கேட்கவே இல்லை. பயங்கர ஆர்கியூமெண்ட் முத்தி போய் கழுதை என்ன சொல்லிச்சு, இல்லை இல்லை இதை நான் லேசில் விட மாட்டேன், ராஜா கிட்ட கொண்டு போகிறேன் நான், வாணி முதல்ல ராஜா கிட்ட போகலான்னு வேக வேகமாக ரெண்டும் சிங்க ராஜா கிட்ட போகிறாங்க. சிங்கத்துக்கிட்ட போன உடனே என்ன பிரச்சனை, வேர்க்க விறுவிறுக்க போகிறாங்களே ரெண்டு பேரும், என்னப்பா பிரச்சனை உங்களுக்கு? உடனே கழுத ஆரம்பிச்சிருச்சு. ஐயா ஐயா ராஜா, நான் அன்னைக்கு காலையில் புல் சாப்பிட்டேன்னா அந்த புல் வந்து ஊதா கலரில் இருந்துச்சு, அதை நான் சொன்னால் இந்த புலி கேட்கவே மாட்டேங்குது, என்கிட்ட காலையிலேருந்து இது வரைக்கும் பயங்கரமான ஆர்கியூமெண்ட் பண்ணுதுன்னு. ராஜாவுக்கு கோவம் வந்துருச்சு. என்னது புலி வந்து உன்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணுதா? புல் வந்து ஊதா கலர் தான். புலிக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருச்சு. இந்த பாரு, நீ வந்து 3 மாதம் யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, ஒழுங்காக போயிடாமா, உனக்கு தான் பனிஷ்மெண்ட்டுன்னு. இப்போ நம்ம கழுதைக்கு எவ்வளோ சந்தோஷம், ஒரே சந்தோஷம். கை கட்டி நல்லா ஜாலியாக ஆட்டம் போட்டுக்கிட்டு குதி ஆட்டம் போட்டுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு அது வாட்டில் போகுது. புலிக்கா மூஞ்சில் ஈயம் ஆடலை. என்னதான் நடக்குதுங்க? உண்மையை தானே சொன்னோம், புல்லு வந்து பச்சை கலர் தானே, என்னடா என்னதான் ஆச்சு, ராஜாவுக்கும் என்ன ஆச்சு அப்படின்னு அந்த கழுதை போனோடனே மெதுவாக ராஜா கிட்ட கேட்குது புலி, ராஜா ராஜா புல்லு என்ன கலரு? புல்லு ஊதா பச்சை கலரு. அப்போ நானும் அதை தானே சொன்னேன், அதுக்கே எனக்கு பனிஷ்மெண்ட்டு கொடுத்தீங்க. பனிஷ்மெண்ட்டு புல்லு ஊதா கலரா பச்சை கலரான்னு இருக்கிறதுக்கு இல்லை, நீ அந்த கழுதைக்கிட்ட போய் ஆர்கியூமெண்ட் பண்ணி நேரத்தை வீணாக்கின பத்தியா, அதுக்கு தான் உனக்கு பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லுது. இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படின்னா, சில விஷயங்களை சில பேர் அதுதான் உண்மை இதுதான் அப்படின்னு சொல்லி ஆர்கியூ பண்ணுவாங்க. நல்லா தெரியும் அது வந்து நல்லதில்லை, அது உண்மை இல்லை அப்படின்னு நமக்கு நல்லா தெரியும். திரும்பி அவங்கக்கிட்ட நம்ம ஆர்கியூ பண்ணி நம்மளுடைய பொன்னான நேரத்தை வீணாக்கக்கூடாது. அப்படி வீணாக்கணும்னா நம்ம வாழ்க்கையில் முன்னேறமான பாதைக்கு போக முடியாது. அதனால இந்த மாதிரி கழுதைங்கெல்லாம் கொஞ்சம் குறுக்க வரதான் செய்வாங்க. ஆனால் அதை அவங்க என்ன சொல்கிறாங்களோ, ஆமாம் ஆமாம் அப்படி தான் அப்படின்ட்டு நம்ம பாட்டில் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறுற வழியை தான் பார்க்கணுமே தவிர அவங்கக்கிட்ட ஆர்கியூ பண்ணி நம்ம நேரத்தை வீணாக்கக்கூடாது. அப்படி நேரத்தை வீணாக்கினோம்னா நமக்கு தான் டைம் வேஸ்ட்டு. அதனால் அந்த மாதிரி விஷயங்களை தப்பிச்சு நம்ம வந்து முன்னேறி நல்ல முன்னேற்றமான இடத்துக்கு போக, நல்ல இடத்துக்கு போக என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.